இந்த இந்த ரோலர் வாரதுக்கான ஒரு முக்கிய காரணத்தை யோசிச்சு பாருங்க ஒருதன் தந்த வீட்டிலேயே ஒரு பொருட்கள் இல்லை எங்கள்கிட்ட ஒன்று மில்லியனை தான் பக்கத்து வீட்டுக்கு கலவெடுக்க போகிறது ஏன்னெண்டா என்னட்டி ஒன்று மில்லியன் தெரிஞ்சவொடனே அவன் கிணக்க வச்சுக்கலான் அவன்கிட்ட போய் கலவெடுக்கிறது இதுதான் இந்த ரோலருன்ற இந்தியாவுன்ற நிலை நாங்கள் இப்போ அன்னை நேற்று நேற்று முன்னாள் பார்த்தேன் இந்த சீமான் அன்னையும் ஒரு வளம் இல்லாமல் கதைக்கிறார் என்ன பிரஜனை என்று சொன்னால் ஆந்திராக்காரன் இங்கே வரான் மீன் பிடிக்க அவனை பிடிக்கவில்லை என்று சொல்லாமல் கதைக்கிறார் நாங்கள் ஒட்டுமொத்தமா சொல்றது சொல்கிறது இந்தியா மீனவர் இலங்கை இல்லைக்க தாண்டாவிரண்டு ராமேஸ்வர மீனவர் தூத்துக்குடி மீனவர் என்று நாங்கள் கதைக்கலை அன்றைக்கு ஒரு தலைவர் கிடைக்கிற நாங்கள் ராமேஸ்வரக்காரன் நாங்கள் க உண்ணாவிரதம் இருக்கிறோம் நீங்கள் நாங்கள் வர இல்லை எங்களை சாட்டினால் அது தூத்துக்குடிக்காராம பாவியடா தூத்துக்குடி எங்கள் கிடக்கு ராமேஸ்வரம் எங்கள் கிடக்கு எல்லாமே இந்தியாவுக்கு தான் கிடக்குது ஆந்திரா இந்தியாவுக்கு தானே கிடக்குது உங்களுக்கு மூலையா இல்லையா பக்க எல்லாத்தையும் அழிச்சு போட்டு எங்களை அழிக்க வாரிகள் அங்க எல்லாத்தையும் நோண்டி வெறும் பவுடரா மண்ணாக்கி வச்சிருக்கீங்க கூட இந்தியா கடலை அப்படி ஆக்கி போட்டு தானே இந்த எங்கள்கிட்ட வந்து களை எடுக்க வாரிகள் அங்க இருந்து இங்க என்னத்துக்கு வாரிகள் கேட்க சொல்றாங்க அங்க மீன் இல்லை இலங்கைக்கு போகணும் ஸ்ரீலங்காவுக்கு போகணும் அங்க உள்ள முதலாளிவே தள்ளி விடுறாங்க ஸ்ரீலங்காவும் அத்தனை ரோடரும் பறைக்கப்பட வேணும் இங்க வேற அஞ்சு வரையும் குறைவில் அடைக்கப்பட வேணும் இது தெரிஞ்சாத்தான் அங்க பிடிச்சி அடைக்கலாம் அங்கே அடையுங்கோ உங்களுடைய ஆக்களை எல்லதாண்டிதான் உங்களை ஜெயில போடுங்கோ உங்களுடைய ஆக்கலை படகு எல்லதாண்டி வந்தால் அதை பிடிச்சி நீங்க காபருக்கு அடையுங்கோ இங்கே விடாதோ உங்களுக்கும் மிலுக்கு தானே கடற்படை எங்கிற கடலே கண்டிப்பாக இதை செய்யணும் செய்யணும்னா கடற்படையே எடுக்கக்கூடாது எங்களுடைய நாட்டில எங்களை எல்லா பாதுகாக்காத கடற்படை என்னத்துக்கு நீங்க சுட்டாலும் பரவாயில்லை நான் அடிச்சுதான் சொல்லுவேன் என்ற கடல் எந்த

காசுக்கேம் பொண்ணு கேம் இருக்க நீங்கள் எல்லாத்தையும் நாசமாக்கி வச்சிட்டு அதுக்கு மேல குப்பை மட்டும் ஏறணும் கருத்து கொண்டிருக்கிறீர்கள் இப்ப எல்லாம் உடனடியாக செய்ய வேண்டிய வேலை எங்க நாடு எப்படி வளம் பெற வேணும் எங்க இருந்து இது தோற்க வேணும்ன்றதை யோசிங்க நன்றி வணக்கம் இந்த நாட்டில் எவ்வளவு கோழி பண்ண போடலாம் ஐயா போட்டாலே முட்டை எல்லாருக்கும் கொடுக்கலாமே நல்ல சத்துணவு கொடுக்கலாமே சத்துள்ள நாட்டுக்கோழி வித்தனை செய்யலாமே ஏன் இந்த முதலைக்கு போடுற என்ன இந்த பொயிலர் கோழியை கொண்டு வந்து மனுஷனுக்கு போடணும் இந்த சீனாவில் அதில் முதலைக்கு டிப் பண்ணுறான் இந்த கோழியை வச்சு முதலை வளர்க்குறான் முதலைக்கு டிப் பண்ணுறான் அதையும் பார்த்துக்கொண்டு இதையும் பார்த்தா மனிதனுக்கு முதலை சாப்பாடை எங்களுக்கு போடுற தான் தெரியுது எங்கே பார்க்க இதெல்லாமே ஏன் சத்துணவுன்னா சத்துணவை கொடுக்கணும் நாங்கள் ஊர்கோணி வளர்க்கலாம் எல்லாரும் அப்போ இந்த துத்தம் நடந்த காலத்தில் நீங்களே பாருங்க இந்த முப்பது வருஷத்துல தொன்று வாக்கு முட்டைன்றாங்க அத்தனை பேர் டே தான் இருந்தது என்னென்று வந்தது பொறுமையத்தை உருவாக்கி கட்டமைப்பை உருவாக்கி நீங்கள் தடுத்த போதிலும் முட்டை தேவையானது வந்தது எப்படி வந்தது எங்கள்ட்ட முட்டை நீங்கள் ஏன் சும்மா கூட்டம் கூடுறோம் நாடாளுமன்றத்தில் போய் தேவையில்லாம் கதைக்கிறோம் எங்கட நாட்டை எப்படி பலப்படுத்தணும்ன்றது தெரியாட்ட வாங்கும் சொல்லித்தரலாம் எங்கெங்க என்ன செய்யலாம் முழு நேரம் இந்த தண்ணியெல்லாம் அடைச்சி வச்சு எங்களை தேக்கினால்

நீ ஒரு நிதியும் எடுக்க வேண்டாம் எங்களை நாட்டின் வளத்தை எப்படி பெருக்கலாம் பதினெட்டு தொழிற்சாலைகள் உருவாக்குங்கோ மீன் எல்லாம் ஏற்றுமதி ஆகும் இன்றைக்கு வெளச்சான் எங்கள்கிட்ட வரும் பண்ணைகளை எல்லாத்தையும் நிப்பாட்டுங்கோ கடல்ல பிடிக்க விடுங்கோ அட்டைய அட்டை பண்ணிய வையாத அது சீனாக்காரன் தானா உருவாக்கினது எங்களை அந்த சைவருக்கு ஒன்று அவன் இன்றைக்கு எங்கள்கிட்ட இருந்து எங்களை ஒரு கொத்தடிமையாக்கி அந்த வேலை வாங்குறான் அதெல்லாம் தூசிங்கோ இந்த கணக்க இது இப்படி கதைக்க போனால் இது சாதாரணமாக செய்தியாக இருக்காது மிக பெரும் மூன்று மருத்துவால படமாக மாறும் இது ஏனென்றா அனுராக்குமார நாயக்கா மோடி பிரதமர் இந்திய பிரதமரை சந்திக்கிற போது மனிதாபிமான ரீதியில் அனுபவம் என்று இருக்கின்றார் இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க மனிதாபிமான முறையில் அனுபவம்ன்றது ஒரு என்ன சொல்கிறது ஒரு யுத்தத்தில் இருந்து மீண்டு வந்த சனத்துக்கு மனிதாபிமான முறையில் நாங்கள் மானியம் கொடுப்போம்னு சொல்கிறது அது மனிதாபிமான இப்போ வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மனிதாபிமான முறையில் நாங்கள் உதவி செய்வோம் என்று சொல்கிறது அதே மனிதாபிமானம்ன்றது அதுக்கு நாங்கள் கிடக்கு இது எங்கி வெள்ளிய தாண்டிவாரவனுக்கும் இதுக்கும் மனிதாபிமானத்துக்கும் என்ன சம்பந்தம் ஐயா ஜனாதி அவர் மனாதி மனிதாபிமான முறையில் பேசி தீர்ப்போம் இல்லாட்டம் மனிதாபிமானம்ன்றது இதுக்கே ஒரு துளி கூட வரையிடாது வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவனுக்கு மனிதாபிமானம் இருக்குது யுத்தத்தில் பாதிக்கப்பட்டவனுக்கு மனிதாபிமானம் இருக்குது அதுவெல்லாம் பாதிக்கப்பட்ட நிலையில் எங்களுக்கு அவங்களாம் மனிதாபிமான முறையில் திட்டம் பெறக்கூடாது நாங்கள் போய் சொல்லக்கூடாது நீங்கள் மனிதாபிமான முறையில் நாங்கள் பேசுவோம் நாங்கள் பாதிக்கப்பட்டாங்க ஒரு வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவன்ட்ட போய் சொல்றது அவன் எழுப்பி சொல்றது மனிதாபிமான முறையில் உங்களோட நாங்கள் பேச போகிற மாட்டேன் என்ன கதைய இது இது இதெல்லாம் கற்றுக்கொண்டு வாருங்கள் எனக்கு ஒன்றுமா இல்லை மனிதாபிமானம் என்றாலும் இங்கே எங்களுடைய எல்லி வேண்டாங்க அதுதான் முக்கியம் அதை யோசிக்காம சும்மா சொல்லி கொண்டிருக்கிறது நாங்க மனிதாபிமானம் இது மனிதாபிமான முறையில பேச வேண்டாம் இந்த இந்த அஞ்சு வருஷம் ஜனாதிபதிய காலமும் பேசப்பட போதுன்றது எங்களுக்கு கருத்துள்ளாளருக்கு விளங்கிடுச்சு இனி எங்களுக்கு நன்மை கிடையாதுன்றது தெரிய வந்துட்டு எங்கட வளம் எந்த எங்களுக்கு அதான் நாங்கள் இன்றைக்கு ஜனாதிபதிக்கும் இந்த இதை எங்களை எங்களோட நாட்டு ஜனாதிபதிக்கும் இந்த பொன்றுகோளை போடுறது என்ன காரணம்னு சொன்னா எ நாட்டு பலத்தை நாங்கள் பெருக்கவோனோம் எங்களை நாட்டு வளத்தை எப்படி நாங்கள் மேலே கொண்டு போனோம் என்ற மட்டும் யோசிச்சா எங்களை நாடு நிவாரணம் பிச்சை பக்கத்து நாடு பிச்சை போடுறது வேறொரு நாடு எங்களுக்கு பிச்சை போடுறது இது எதுவுமே இருக்காது நாங்கள் பிச்சை எடுத்துல வேற அல்ல எங்களை வளம் எங்கள அப்படி இருந்தால் நாங்கள் எங்கேயோ போயிடும் வெளிநாட்டுக்கு நாங்கள் காசு கொடுக்கலாம் இது எங்கள வளம் இந்த வளத்துக்களை பேண விடுங்க உங்களுக்கு தெரியாட்டை எங்கள்கிட்ட வந்து கேளுங்கோ நாங்கள் சொல்றோம் இந்த பலத்தை எப்படி பிறக்கலாமன்றதை சொல்கிறோம் நாங்கள் படிக்காட்டாலும் எங்களை நாட்டின் பலம் எப்படி இருக்குன்றதை மட்டும் சொல்லுவோம் அது கூட்டங்கள் குறு கூடி எல்லாம் கிடைக்கிறாங்களோ ஒன்றுமா விளங்க இல்லை ஒரு அது சரி இப்போ இருந்தால் அரசாங்கங்களும் ஒரு முட்டை உற்பத்தி செய்யாது அரசாங்கத்துக்கு நாங்கள் போய் இப்போ முட்டையோட முட்டை வார நாட்டுக்கே இருக்கிறோம்டா நாங்கள் எங்கே இருக்கிறோம்ன்றதை மட்டும் யோசிக்குவோம் எங்களோட வளம் எங்கே போகப்பட்டுது நாங்கள் என்ன செய்கிறோம் ஒருவருமே வச்சிருக்கக்கூடாது பேசி தீர்க்கிறன்றது பேசி தீர்க்கிறோம் என்றது புதுசாக உருவாகிறது வளமான கடவுள் அமைப்பின் பேச்சாளரும் இணைப்பாளருமாகிய காத்திருக்காம இந்த இண்டையில் நிலவரம் இந்த எங்கட ஜனாதிபதி இந்தியாவுக்கு பேச்சுவார்த்தைக்காக போயிருக்கிறார் ஒரு நல்ல விஷயம் பேசியது எல்லாம் அதை சரியாக செய்யணுமன்ற நாங்கள் இதில் சொல்ல இருக்குது இதெல்லாம் வந்து பேசி தீர்ப்போம் பேசி தீர்ப்போம் இல்லாட்டா காலத்தை எடுத்து பேசுவோம்ன்றது எல்லாத்தையும் தள்ளி வச்சிருக்கணும் ஏன்னெண்டா இவ்வளோ காலமும் எழுபத்தி ரெண்டு வருஷமாக பேசித்தான் போய்கொண்டிருக்குது யுத்தம் முடிஞ்ச காலத்துக்கு பிறகும் பேசித்தான் போய்கொண்டிருந்தது காலத்தை கடத்துறது பேசுறதுக்கு இது இடமில்லை எங்களுக்கு பிரச்சனை என்னென்றால் எங்களை எல்லே என்னத்துக்கு பேச இருக்குதில்லை எங்கடைய எல்லையே நாங்கள் எங்கேயே எல்லைக்குள்ள வர வேண்டாம்னு சொல்கிறதுக்கு இதுல என்ன பேசுறதுக்கு இருக்குது பேசி தீர்ப்பம்ன்றதை விட்டுருவோம் எங்கட எல்லையதை மட்டும் இணைக்குவோணும் அதுதான் முக்கியம் இதில் பேசி தீர்த்த தீர்க்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை மீனவர் பிரச்சனைன்றது காலகாலமாக ஏற்கனவே இருந்த கடத்தல் அமைச்சரும் சரி எல்லாருமே பேசி தீர்ப்பம் பேசி தீர்ப்போம் காலத்தை கடத்தி இப்பவும் அதே மேலே தான் நீங்க செய்ய போறீங்க பேசி தீர்ப்போம் காலத்தை கடத்துறது அதுக்கு போக கூடாது ஒரு காலம் பேசி தீர்க்கிறதுக்கு இடமே இல்லை பேச்சுக்கே எளி இடம் இல்லை எங்கடைய இல்லை அந்த எல்லைய நீங்கள் சரியாக பேணி விட்டால் பேச்சுவார்த்தைக்கே இடம் இல்லை மீனவர் எங்கட எங்கட வளத்தை நாங்கள் பெற்றுக்கொள்வோம் எங்கட நாடு எங்கட வளம் மற்ற நாட்டோட போய் நாங்கள் பேசணும் ரெண்டு நாடும் அவன் நாட்டுக்குள்ள போய் மீன் பிடிக்கிறது நாட்டுக்கு வந்து மீன் பிடிக்கிறான் பேசலாம் நாங்களும் உங்களோட இடத்துல வந்து மீன் பிடிக்கிறோம் நீங்களும் உங்களோட இடத்துல வந்து மீன் பிடிக்கும் பேசுறதுக்கு இதே பேசுறதுக்கு என்ன விட எங்கடையில் குள்ள வராது வேண்டி சொல்றதுக்கும் பேசக்கூட அப்போ பக்க ஒரு ஒரு தோட்டத்தை உருவாக்கி போட்டு காணிக்குள்ளே அங்கால இருக்கிறவன் தேங்காய் பிடிக்க முடியாது இங்கால வந்து அவன் தேங்காய் பிடிங்கிறான்னா பேசுவான் வேண்டிய சொல்றது வேலி போடுறதுக்கு இல்லை முதல் யோசிக்க வேண்டியது இல்லையே எங்களுடைய நாட்டு கடற்படை உடனடியாக அதுக்கு செய்ய வேணும் இல்லை அவேந்த நாட்டிலே கடற்படை தானே அதை பிடிக்க சொல்லுங்க அதே இந்த நாட்டு படகு எல்லாத்தையும் அதையே பிடிக்க சொல்லுங்க அதுதான் முக்கியம் அதே என்ற இல்லை இல்லையா கடன் தான் பிடிச்சால் தன்னுடைய கடை தாங்களே சிறை வைக்கலாமே நாங்கள் இங்கே சிறை வேண்டிய அவசியம் இல்லையே படகுகளை எடுத்து கொண்டுங்க மயிலடியில் ஹாபரெண்டு பேரில் குப்பை குவிச்சு விட்ருக்காங்க குப்பையாக குவிச்சு விட்ருக்காங்க ஒன்றுமே செய்யலாம் இங்கே இருக்கிற தொழிலாளர் கூட தொழில் செய்ய முடியாத நிலையில இருக்கிறோம் ஏன் இதை கொண்டு இங்கேயாவில் வாடுறதால தானே இனி வரக்கூடாது பேச்சு வார்த்தை போக கூடாது எங்க இல்லை இந்த எல்லாக்கு இந்தியாவில் வந்தால் தண்டனை தான் அது இருந்தாலும் கடும் தண்டனையாக இருக்கணும் ஏன் மியான்மருக்கு அங்கால் போனவனுக்கு அங்கே சிங்கள ஒரு ஒரு ரோலருக்கு இந்த எங்கட ரோலர் இல்லை எங்க மீன்பிடி நாள் காலத்துக்கு கடூரிய சிரத்தன்னு எல்லை காண்டினது கடூரிய சிரத்தன்னு எங்க எல்லைக்குள்ள வந்து மீன்பிடிச்சதுக்கு அஞ்சு லட்சம் ஒரு ஆளுக்கு அபராதம் ஒரு மீனா படம் ஒன்று போய் இருக்குது யோசி பாருங்க அந்த நாடு என்னத்துக்காக அதை செய்தது எந்த நாட்டுக்குள்ள வராது எந்த வளத்தை தொடாத என்றான சொல்லுது அப்ப பேர் என்ன நாங்க பேசி தீர்ப்போம் என்றது இந்த படமான கடலோடிகள் yeah it is cool.